Hi, hello, welcome to Namu style cooking. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தேன் மிட்டாய், நைன்டீஸ் ஃபேவரேட்ஸ் ஸ்வீட்டு தேன் மிட்டாய். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேன் மிட்டாய் செய்ய ரெண்டு கப்பு மைதா, அரை கப்பு தயிர், கொஞ்சமாக உப்பு, அப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அப்புறம் கொஞ்சமாக food colour, orange food colour போடுங்க. என்கிட்ட ஆரஞ்சு ஃபுட் கலர் இல்லை, அதனால் நான் எல்லோ ஃபுட் கலர் போட்டிருக்கேன். நீங்கள் ஆரஞ்சு போடுங்க. போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் இப்போ அதை எடுத்து நாலு பாகமாக கட் பண்ணிக்கோங்க. நாலு போர்ஷனாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு, இந்த மாதிரி டியூப் மாதிரி உருட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது மேலே லைட்டாக எண்ணெய் தடவி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதுக்கு ஜீரா ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ரெண்டு கப் சர்க்கரை, ஒரு கப் தண்ணி, கொஞ்சம் ஏலக்காய் தூள், நல்லா கொதிக்க விட்டு ஒரு கம்பி பதம் வரணும். அதுக்கப்புறம் ஒரு லெமன், ஹாஃப் லெமனை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் காய வச்சுக்கோங்க. மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக உருண்டை ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த சூட்டோட ஜீராவில் போட்டுருங்க. ஜீராவில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. எல்லா மா எல்லா உருண்டையும் இப்படி பொரித்து எடுத்து ஜீராவில் போடுங்க. இப்போது தேன் மிட்டாய் ரெடி. ஈஸியாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.